Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இறால் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல வாணலை அடுப்பில் வச்சுட்டேன். வாணல் நல்லா காயணும். வாணல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு அரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டு நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. பெரிய சைஸு வெங்காயம் 4 பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ 10 பல்லு பூண்டு நான் ஒன்றும் பாதியமாக நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கணுங்க. வதக்கினா பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். 2 நார்மல் சைஸு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணி கூட உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அவ்வளோதான், நான் நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நான் இறாலை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வதக்கின பொருளில் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி இந்த மசாலாவில் நல்லா நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அதில் நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். பாருங்கள், நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ தொக்குக்கு தேவையான அளவு ஒரு சொம்பு, சின்ன சொம்பில் ஒரு சொம்பு அளவு தண்ணி வைக்கிறேங்க. இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கலந்து கொடுக்கலாம். கலந்து விட்டுட்டா பிறகு 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். மிளகாய்த்தூள் போட்டு நம்ம நல்லா கலந்து விடணும். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கணுங்க. அதுக்கு முதல்ல நான் மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய், பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன். இப்போ நம்ம நல்லா இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வரணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருக்கும் பாருங்கள். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது பார்த்திங்களா. இப்போ நம்ம அரைச்ச விழுதை குழம்புல சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா வந்து கிண்டி விடணும். தேங்காய் சாந்து ஊற்றணும் இல்லைங்களா, அதனால் குழம்போட நல்லா கிண்டி விட்டுட்டு குழம்பு நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா தொக்கு பதத்துக்கு, இறால் தொக்கு பதத்துக்கு இந்த மாதிரி கிரேவி நல்லா சுண்டி வரணும். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக அழகாக சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். நான் இதை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேங்க. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு நம்ம பவுலில் மாற்றி வச்சிடலாம். நான் பவுலில் மாற்றி வச்சுட்டேன் பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா இறால் தொக்கு. இந்த தொக்கு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.